சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கோசாலையில் மாட்டுப் பொங்கல் விழா – பக்தி நிறைந்த கோ பூஜை. பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில் அமைந்துள்ள கோசாலையில் மாட்டுப் பொங்கல் திருவிழா வெள்ளிக்கிழமை மாலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழர் பாரம்பரியத்தையும் வேளாண் பண்பாட்டையும் எடுத்துரைக்கும் இந்த விழா பக்தியும் ஆன்மீகமும் கலந்து சிறப்பான நிகழ்வாக அமைந்தது. நடராஜர் கோவில் பொது தீட்சைகளின் டிரஸ்டியான பாஸ்கர் தீட்சை தலைமையில் இந்த விழா நடத்தப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக கோசாலையில் பராமரிக்கப்பட்டு வரும் பசுக்கள் பாரம்பரிய முறையில் அலங்கரிக்கப்பட்டு, அவற்றுக்கு சிறப்பு கோபூஜை செய்யப்பட்டது. மாட்டுப் பொங்கல் நாளை முன்னிட்டு பசுக்களின் ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் நலன் வேண்டி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பூஜை நிகழ்வின் போது வேத மந்திரங்கள் முழங்க, தீபாராதனை செய்யப்பட்டு, பசுக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. கோபூஜை நிறைவடைந்ததைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள், கோவில் பணியாளர்கள் மற்றும் தீட்சிதர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபூஜையை தரிசித்து குடும்ப நலன், விவசாய வளம் மற்றும் நாட்டின் செழிப்பு வேண்டி பிரார்த்தனை செய்தனர். கோசாலை வளாகம் முழுவதும் ஆன்மீக சூழலுடன் மாட்டுப் பொங்கல் விழாவின் பாரம்பரியம் களைகட்டியது. சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் மாட்டுப் பொங்கல் விழா தமிழர்களின் வேளாண் கலாச்சாரத்தையும் பசுக்களின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டும் முக்கியமான ஆன்மீக நிகழ்வாக இருந்து வருகிறது.